பல்லாண்டுகளுக்கு முன்பு இப்பகுதி வள்ளிச் செடிகள் நிறைந்த வனமாக இருந்தது. அன்னி என்ற சிவபக்தன் இங்கு வேட்டையாடுவதை வழக்கமாக கொண்டிருந்தான். உயிர்களை கொல்வது பாவம் என்று தெரிந்தாலும் வேறெந்த வேலையும் தெரியாது என்பதால் வேட்டையாடி வந்தான். ஒரு நாள் விலங்குகள் எதுவும் சிக்கவில்லை. பசியின் காரணமாக அங்கிருந்த வள்ளிக்கிழங்கை கோடரியால் வெட்டி சாப்பிட்டான். கிழங்கை வெட்டிய பிறகும் அது அளவில் குறையாமல் அப்படியே இருந்தது. ஆச்சரியத்துடன் மேலும் கிழங்கை வெட்ட வெட்ட கிழங்கின் நீளம் குறையவே இல்லை. கிழங்கின் முழு நீளத்தையும் அறிந்து கொள்ள கூடுதல் ஆழத்திற்கு வெட்டினான். அப்போது கிழங்கிலிருந்து ரத்தம் வெளிப்பட்டது. அதிர்ந்த வேடனிடம் அசரீரியாக ஒலித்த குரல், இனி உயிர்களை கொல்லும் கொடிய பாவத்தை செய்யாமல் இரு. இதுவரை நீ செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டது என்றது. வேடன் மன்னனிடம் சென்று நடந்த சம்பவங்களை தெரிவித்தான். அங்கு வந்த மன்னன் ரத்தம் வெளிப்பட்ட இடத்தில் தோண்டிய போது மண்ணிற்கு அடியில் ஒரு லிங்கத்தை கண்டான். அந்த லிங்கத்தை வெளியில் எடுக்க முயற்சி செய்தான், முடியவில்லை. லிங்கத்தின் மீது சங்கிலியை கட்டி யானையை கொண்டு இழுத்து பார்த்தான். ஆனால் லிங்கத்தை அசைக்கவே முடியவில்லை. அன்றிரவு மன்னனின் கனவில் தோன்றிய சிவன் தான் இவ்விடத்திலேயே குடியிருக்க விரும்புவதாகவும் அதனால் வேறு இடத்திற்கு கொண்டு செல்ல முயற்சி செய்ய வேண்டாம் என்றும் கூறினார். எனவே மன்னன் லிங்கம் இருந்த இடத்திலேயே கோயில் கட்டி வழிபட்டான்.